அன்பார்ந்த விருச்சிக ராசிக்காரர்களே, வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களே, கிரகங்கள் உங்கள் பக்கம் சாதகமாக நிற்கிறது. பணயோகம் வெடிக்கப் போகிறது. இனி நீங்கள்தான் கோடீஸ்வரர். அடுத்து வரும் நாற்பது நாட்களுக்குள் இது நடந்தே தீரும். பொதுவாகவே விருச்சிகம் ராசி என்பது தமிழ் ஜோதிட உலகில் கேட்கும் போது கூட ஒரு அதிர்வை உண்டாக்கும் பெயர். அந்த சொல்லில் ஒரு மின்சாரம் போல உற்சாகமும் மர்மமும் ஆழமும் கலந்து கிடக்கின்றன. விருச்சிகம் ராசிக்காரர்கள் என்றாலே அவர்களுக்குள் உள்ள ஒரு சக்தி அந்த கருப்பொருள் போல் தீவிரமாகவும் தெய்வீகமாகவும் திகழ்கிறது. இது சாதாரண ராசி அல்ல, இது ஒரு ஆழத்தின் ராஜ்யம். மேலும் விருச்சிக ராசி என்பது நீர் தத்துவத்தை சார்ந்தது. ஆனால் அந்த நீர் ஆற்றின் மென்மையான ஓட்டமல்ல, அது கடலின் ஆழம்தான். மற்ற ராசிக்காரர்கள் மேலோட்டமாக பார்க்கலாம், ஆனால் விருச்சிகம் எப்போதும் ஆழத்தை பார்க்கும். அவர்களுடைய மனதில் ஒரு நிமிடத்திற்குள் ஆயிரம் எண்ணங்கள் சுழலலாம். ஆனால் வெளியில் அவர்கள் அமைதியான கடல் போல் தெரிகிறார்கள். அந்த அமைதிக்கு பின்னால் எத்தனை உணர்ச்சிகளும் எண்ணங்களும் சுழன்று கொண்டிருக்கும் என்று அவர்களே அறிவார்கள். குறிப்பாக விருச்சிகம் ஒரு தெய்வீக வடிகம் போன்றது. இந்த ராசிக்காரர்கள் பிறந்தது உலகிற்கு ஒரு நோக்கம், ஒரு சக்தி, ஒரு ஆழமான சிந்தனை தருவதற்காகவே. இவர்களை பார்க்கும் போது இந்த மனிதர் ஏதோ வித்தியாசம் என்று கூட சொல்லாமல் இருக்க முடியாது. அவர்களுடைய பார்வையில் ஏதோ ஒரு காந்தம் இருக்கிறது. அது ஒருவரின் மனதை பிடித்து வைக்கும் அளவுக்கு ஆழமானது. அந்த பார்வை குணமளிக்கும் சக்திகளையும் அளிக்கும் வலிமைகளையும் கொண்டது. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் ஆட்சியாளர் செவ்வாய், அதாவது தீயின் சக்தியும் மறைஞானத்தின் சக்தியும் இவர்கள் உள்ளத்தில் கலந்திருக்கிறது. செவ்வாய் இவர்களுக்கு வீரத்தையும் நிச்சயத்தையும் தருகிறது. கேது இவர்களுக்கு தியானமும் தத்துவமும் உலகியலுக்கு அப்பாற்பட்ட ஞானமும் வழங்குகிறது. இதனால்தான் விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஒருபோதும் சாதாரணமாக சிந்திப்பதில்லை. அவர்களுடைய எண்ணம் எப்போதும் ஆழ்ந்த நிலையை நோக்கி செல்கிறது. மேலும் அவர்களின் வாழ்க்கை ஒரு அற்புத பரிமாணம். ஒரு சிறிய வச்சகம் போல் தொடங்குகிறார்கள். ஆனால் வாழ்க்கை அவர்களை ஒரு கர்ம வீரர் ஆக்கி விடுகிறது. அவர்கள் அடைந்த இடம் எதுவாக இருந்தாலும் அதற்கு அவர்கள் எடுத்த முயற்சி மற்றவர்களை விட மடங்கானது. அவர்களுக்கு கிடைக்கும் வெற்றிகள் வெறும் அதிர்ஷ்டத்தின் விளைவு அல்ல, அது அவர்களின் தன்னம்பிக்கையினால், தியாகத்தினால், தீர்மானத்தினால் உருவானது. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களை கடவுள் ஒரு சிறப்பு நோக்கத்துடன் உருவாக்கி இருக்கிறார். இவர்களால் உலகில் மாற்றம் நிகழும். அவர்களால் இருள் வெளிச்சம் காணும். இவர்களால் நம்பிக்கை மீண்டும் பிறக்கும். எப்போதும் ஒரு விருச்சிகம் ராசிக்காரர் ஒரு பாதையை தொடங்குகிறாரோ அப்போது அந்த பாதை மாறிவிடும். அது சாதாரண பயணம் அல்ல, அது ஒரு தத்துவ யுத்தம்.
அவர்கள் பேசும் வார்த்தைகள் ஆழம் கொண்டவை. அவர்கள் மௌனம் காப்பது கூட ஒரு அர்த்தமுள்ள செய்தி போல இருக்கும். இவர்களின் மனதில் எப்போதும் ஒரு விசேஷமான சக்தி ஒளிந்திருக்கிறது. சில நேரங்களில் அது அவர்களுக்கே தெரியாது. ஆனால் அந்த சக்தி நேரம் சரியானது போத உலகை அதிரச் செய்யும் விதமாக வெளிப்படும். ஒரு விருச்சிகம் ராசிக்காரர் பிறந்தால் அந்த வீட்டில் ஒரு தெய்வம் வந்து குடியிருப்பது போல அவர்களின் வருகையால் அந்த குடும்பம் பல புண்ணியங்களையும் பெறுகிறது. அவர்கள் வளர்ந்திடும் இடம் எதுவாக இருந்தாலும் அவர்களின் ஆற்றல் அந்த சூழலையே மாற்றிவிடும். அவர்களின் அன்பு ஒரு சக்தி, அவர்களின் கோபம் ஒரு சக்தி, அவர்களின் எண்ணம் கூட ஒரு சக்தி. விருச்சிகம் ராசிக்காரர்கள் மனிதர்கள் அல்ல, அவர்கள் இயற்கையின் ஒரு மூல சக்தி. அவர்கள் வந்தால் நிலம் குளிரும், மழை பெய்யும், காற்று நின்று கேட்கும். அவர்களின் உறுதி ஒரு மலை போல அசைக்க முடியாதது. அவர்களின் உள்ளம் ஒரு கடல், அதன் ஆழம் அளவிட முடியாதது. இவ்வாறு விருச்சிகம் ராசி என்பது ஒரு ஜோதிட பெயர் அல்ல, அது ஒரு புராணம், ஒரு உயிருள்ள கதை, ஒரு சித்திரம். அந்த கதை இன்று வரை முடிவடையவில்லை. ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரராலும் அது தொடர்கிறது. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் குணநலன்களை பற்றி எழுதும் போது ஒவ்வொரு சொற்களும் அவருடைய ஆழத்துக்கு ஏற்ற எடை கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் இவர்களின் உள்ளம் ஒரு சாதாரண மனமல்ல, அது அனுபவங்களால் வடிவமைக்கப்பட்ட அக்னி குண்டம். அவர்களின் குணத்தை விவரிக்க வேண்டுமானால் தீயும் நீரும் இணைந்த ஆற்றல் என்றே சொல்ல சரியானது. அவர்கள் எப்போதும் வெளியில் அமைதியாக தோன்றுவார்கள். ஆனால் அந்த அமைதிக்கு பிறகு ஒரு தீவிரமான எண்ணக்கடல் கொந்தளிக்கும். மேலும் அவர்கள் பேசும்போது மிதமான குரலில் பேசலாம். ஆனால் அவர்களின் ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு வலிமை, ஒரு நோக்கம், ஒரு ஆழமான உணர்வு மறைந்திருக்கும். ஒருவரை நேசித்தால் அது முழுமையாக மூழ்வார்கள். ஒருவரை வெறுத்தால் அதிலிருந்து முழுமையாக விலகி விடுவார்கள். நம்பிக்கை என்பது இவர்களுக்கு புனிதம். ஒருவரிடம் நம்பிக்கை வைத்துவிட்டால் அந்த நபருக்காக உயிர்விட்டு தியாகம் செய்யும் அளவுக்கு உண்மையுடன் இருப்பார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை துரோகம் செய்யப்படுமானால் அந்த மௌனமான விருச்சிகம் மின்னலாக மாறிவிடுவார். அவர்கள் பழிவாங்கும் மனிதர்கள் அல்ல, ஆனால் நியாயம் தேடும் ஆத்மாக்கள். அவர்கள் பாதிக்கப்பட்டால் அதை நேரம்தான் தீர்மானிக்கட்டும் என்று அமைதியாக காத்திருப்பார்கள். ஆனால் அந்த நேரம் வரும்போது உலகமே அவர்களின் நியாயத்தை உணரும். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களின் தன்னம்பிக்கை அது ஒரு கண்மலை போன. அவர்கள் தாழ்ந்து பேசினாலும் மனதளவு தங்களுடைய மதிப்பை அவர்கள் நன்றாக அறிவார்கள். மற்றவர்கள் விமர்சித்தாலும் அவர்களுக்கு அதில் சலனம் ஏற்படாது. அவர்கள் தங்களின் பாதை, தங்களின் இலக்கு ஆகியவற்றை நம்புகிறார்கள். இந்த நம்பிக்கையே இவர்களின் வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்கிறது.
அவர்களின் உள்ளம் ஒரு கலை நிலம். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு உணர்ச்சி மிகுந்தது. ஒரு மலரின் மணத்திலும் ஒரு மழைத்துளியின் துளியிலும் ஒரு பார்வையின் அமைதியிலும் அவர்கள் உணர்வை உணர்வார்கள். அவர்களால் எழுதப்படும் கவிதை ஆழமாக இருக்கும். அவர்களால் சொல்லப்படும் வார்த்தைகள் மனதை துளைக்கும். சில நேரங்களில் அவர்கள் மௌனமாக இருப்பார்கள். ஆனால் அந்த மௌனமே ஒரு இசை. அன்பு அவர்களிடம் ஒரு பிரபஞ்சம் போல இருக்கும். அவர்கள் ஒருவரை நேசிக்கும் போது அதை வெளியில் சொல்ல தேவையில்லை. அவர்கள் செயல், பார்வை, கவலை, நிம்மதி ஆகியவற்றில் அந்த அன்பு வெளிப்படும். அவர்களிடம் அன்பு கிடைத்தால் அது நிஜமானது, உறுதியானது, அளவில்லாதது. அவர்கள் ஒருவரை நம்பி வாழ்வார்கள். அதே சமயம் அவர்கள் அந்த நபருக்குள் தங்களின் ஆன்மாவையே கலந்து விடுவார்கள். அதே போல விருச்சிகம் ராசிக்காரர்கள் அவர்களிடம் சொன்னால் செய்கிறேன் என்ற மனநிலை எப்போதும் உண்டு. அவர்கள் ஒரு விஷயத்தில் மனம் வைத்தால் அதை முடிக்கும் வரை நிறுத்த மாட்டார்கள். தோல்வி, தடைகள், சோதனைகள் எதுவாக இருந்தாலும் அவர்களை முட்ட முடியாது. அவர்கள் எப்போதும் புதிதாக எழுந்து நிற்பார்கள். அவர்களின் உறுதி மற்றும் ரகசியத்தன்மை இவர்களின் அடையாளம். விருச்சிகம் ராசிக்காரர்கள் தங்கள் உள்ள விஷயங்களை எல்லோரிடமும் பகிர மாட்டார்கள். அவர்கள் நம்பிய சிலரிடமே தங்களின் மனதை திறப்பார்கள். அதனால்தான் அவர்களின் சுற்றம் மிகச்சிறியதாக இருக்கும். ஆனால் அந்த சிறிய வட்டம் அவர்களுக்கு தெய்வீகமானதாக இருக்கும். அவர்கள் மன வலிமை கொண்டவர்கள். ஒருவரை காப்பாற்ற, ஒருவரை வழிநடத்த, ஒருவரை காயத்திலிருந்து எழுப்ப இவர்களின் இருப்பே போதும். சில நேரங்களில் அவர்கள் தாமாகவே உடைந்தாலும் பிறரை எழுப்பி வைக்கும் திறன் இவர்களுக்கு உண்டு. இந்த மன வலிமை, தன்னம்பிக்கை, கருணை ஆகியவை ஒன்றாக இணைந்தால் அதுவே ஒரு விருச்சிகம் ராசிக்காரரை மனித உருவில் தேவன் ஆக்குகிறது. அவர்களின் துணிச்சலும் தைரியமும் மரியாதைக்குரியது. வாழ்க்கை எத்தனை தடைகளை விட்டாலும் அவர்கள் பின்வாங்க மாட்டார்கள். சவால் இவர்களுக்கு ஒரு விளையாட்டாகும். ஒருவரால் முடியாது என சொன்ன விஷயத்தை விருச்சிகம் ராசிக்காரர் சாதித்து காட்டுவார். அவர்கள் தோல்வியில் கூட கற்றுக்கொள்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தோல்வியை பயப்பட மாட்டார்கள். அது அவர்களுக்கு ஒரு புதிய வடிவம் கொடுக்கும் என்பதை அவர்கள் அறிவார்கள். அதாவது குரு அதிசார பெயர்ச்சி. இந்த ஆண்டின் குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு வரும் அக்டோபர் பதினாலாம் தேதி குரு அதிசார பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு அதிசார பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசிகளிலும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் குறித்து பார்க்கலாம். அக்டோபர் பதினெட்டாம் தேதி மிதுனத்தில் இருந்து கடகராசிக்கு குரு அதிசார பெயர்ச்சி ஆகிறார். அதே நவம்பர் மாதத்தில் கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்திற்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சியும் ஆகிறார். இதுவே குரு அதிசார பெயர்ச்சி என்று அழைக்கப்பட்டும் வருகிறது. குரு என்பவர் தேவர்களுக்கெல்லாம் தேவர். பிள்ளை பேறு, திருமணம், செல்வம், செழிப்பு என அனைத்து நல்ல விஷயங்களும் காரணகர்த்தாவாக இருக்கிறார். சனியிடமிருந்து தப்பிக்க ஒரே வழி குரு.
சனி பகவான் என்றாலே பொதுமக்கள் பலரும் அச்சப்படுவார்கள். ஆனால் உண்மையில் குருவை கண்டுதான் அச்சப்பட வேண்டும். குரு என்பவர் ஞான கார்த்தகர். தர்மத்துடன் நடந்து கொள்பவர்களுக்கு மட்டுமே குரு பகவான் உதவி செய்வார். குரு என்பவர் வளர்ச்சியை கொடுப்பார். ஆனால் அதனை நிதானமாகவே கொடுப்பார். அதுவே இந்த அதிசார் பெயர்ச்சியில் நிகழும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதால் நிறைய தடைகளை சந்தித்து வருவீர்கள். பொருளாதாரத்தில் சிக்கல் இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் எக்கச்சக்க கருத்து வேறுபாடுகள் இருக்கும். உத்தியோகத்திலும் இறுக்கமான நிலை இருக்கும். திருமண தடையாலும் மனம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். பொதுவாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நல்லது மட்டுமே செய்வார். தற்போது அவர் எதுவுமே செய்ய முடியாத நிலையில் இருக்கிறார். குரு அதிசார திசையில் இது எல்லாம் அப்படியே தலைகீழாக மாறி நல்ல பலன்கள் கிடைக்கப் போகின்றன. தற்போது குரு பகவான் பாகிஸ்தானத்திற்கு வருவதால் கடந்த கால பிரச்சனைகள், சிக்கல்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். பாகிஸ்தானத்தில் குரு பகவான் பலமடைவதால் தடைப்பட்ட காரியங்கள் அடுத்தடுத்து நிறைவேறும். உங்கள் குடும்ப அமைப்புக்கு அதிபதியே குரு பகவான் தான். சுபகாரியக தடை விலகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். காதல் உறவு திருமணமாக மாறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுபக்கிரகம் பாகிஸ்தானத்திற்கு வருவது பொற்காலம். இந்த காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்கள் சாமர்த்தியம். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருந்து தடைகளை கொடுப்பார். தற்போது குரு பகவான் சனியை நேரடியாக பார்ப்பதால் அந்த சிக்கல் விலகும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம் காணப்படும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். உங்கள் பெயர் புகழ் உயரும். சமூகத்தில் உங்களின் பேச்சுக்கு செல்வாக்கு கூடும். உத்தியோகம், தொழில், கல்வி எல்லாவற்றிலும் முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் தகுதி திறமைக்கேற்ற அதிகாரம், பதவி உயர்வும் கிடைக்கும். சிலருக்கு மனதிற்கு பிடித்தபடியாக புதிய உத்தியோகம் கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தம் ஏற்படும். தொலைதூரத்தில் இருந்த நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டு முயற்சிகளில் வெற்றிகள் உண்டாகும். அப்பாவின் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. உயர்கல்வியில் இருந்த தடைகள் விலகும். சமூகத்தில் விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். வியாழக்கிழமை நாளில் கடற்கரை அருகே உள்ள கோயில்களுக்கு சென்று வழிபடுவது அற்புதமான பலன்களை கொடுக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் விருச்சிக ராசிக்கு உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பத்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்குள் பெயர்ச்சியாகிறார். இத்தனை மாதங்கள் உங்கள் செவ்வாய்க்கு பன்னெண்டாம் இடத்திலிருந்து வந்த விரயத்தை கொடுத்து கொண்டிருந்தார். இப்போது ராசி அதிபதி ராசிக்குள்ளேயே பெயர்ச்சியாவது அருமையான பலன்களை தரப்போகிறார். அங்கு அவர் ஆட்சி பலம் பெற்று எல்லாவற்றிலும் சுப பலன்கள் கிடைக்கும். கடந்த காலங்களில் இழந்த பெயர், புகழ், சொத்து, நகை எல்லாவற்றையும் மீட்கும் நல்ல காலகட்டமாகவே இருக்கும். வேலை இல்லாமல் தவிக்கும் விருச்சிக ராசியினருக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது.
கடன் சுமை வெகுவாக குறையும். பல்வேறு வகைகளில் இருந்து பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இதனால் பணப்புழக்கம் அதிகரித்து பொருளாதாரம் சீராகும். வம்பு வழக்குகள், பூர்வீக நில பிரச்சனைகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கப் போகிறது. ராசி அதிபதி ராசியில் இருப்பதால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எளிதாக சமாளிக்கக்கூடிய போதாக்குறைக்கு குரு பார்வையும் கிடைக்கப் போகிறது. இதனால் எப்படிப்பட்ட பிரச்சனைகளில் இருந்தும் நீங்கள் வெளிவந்து விடுவீர்கள். கடந்த கால கவலைகள் முற்றிலும் நீங்கும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குழந்தைகளால் மகிழ்ச்சிகள் ஏற்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சுக்கிரன் நீச்சமாக உச்ச பலத்துடன் உள் சூரியனுடன் இணைந்துள்ளார். இது நீக்கமங்க ராஜயோகத்தை கொடுக்கும். சுக்கிரன் சூரியன் இணைவு சுக்ராதித்ய யோகத்தையும் கொடுக்கும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான யோகம் ஏற்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றங்கள் நிகழும். தொழிலில் லாபம் சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகளில் ஈடுபடுவீர்கள். கணவன் மனைவி இணைந்து தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சுப செலவுகள் ஏற்படும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். அடுத்தடுத்து சுப காரியங்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நீடிக்கும். புதன் உங்கள் ராசிக்குள் வருவதால் விபரீத ராஜயோகம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவால் திக்கு முக்காடுவீர்கள். விருச்சிக ராசி மாதம் பணமழையில் நனையப் போகிறீர்கள். மனக்கவலைகள் முற்றிலுமாக நீங்கும். எல்லாவற்றிலும் லாபங்கள் உங்களுக்கு அதிகரிக்கப் போகிறது. நீங்கள் இறங்கிய எதிர்பார்த்த காரியங்களில் எல்லாம் பிரமாண்ட வெற்றி கிடைக்கப் போகிறது. இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடுகளால் அனைத்து பலன்களும் எந்த தடையும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அடுத்ததாக விருச்சிகம் ராசிக்காரர்கள். அவர்களின் ஆளுமை என்பது ஒரு சாதாரண மனிதனுடைய அனுபவத்தால் அளவிட முடியாதது. அவர்கள் உள்ளம் ஒரு ஆழமான கடல் போல, அதில் ஒளியும் இருளும் சந்தோஷமும் வேதனையும் கலந்து ஒரு நிழல் ஒளி போல ஒளிர்கிறது. அவர்களின் ஆளுமையின் ஆழம் மனிதர்கள் வெறும் சொல்லால் உணர முடியாத வலிமையை சுமக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்கள் பிறரை கவரும் விதத்தில் பிறந்தவர்கள். ஆனால் அது வெளிப்புற கவர்ச்சியோடு அல்ல, அது ஒரு அந்தரங்க காந்தம். அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் செய்வது ஒவ்வொரு செயலும் ஒரு அரிய ஆழமான ஈர்ப்பு சக்தியை கொண்டது. ஒருவருடன் ஒரு பக்கத்தில் இருப்பது போதுமானது. அந்த மனிதன் அவர்களின் ஆழமான தனித்தன்மையை உணர்வார். அவர்கள் நினைத்ததை செய்கின்ற நேரத்தில் உலகின் சக்திகளையும் அவர்களின் ஆதரவாக மாற்றும் வலிமை உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்கள் எப்போதும் சிந்தனை மிகுந்தவர்கள். அவர்கள் செயல் முன் ஆயிரம் நிலைகளை கணிக்கிறார்கள். இதனால் அவர்கள் எப்போதும் முன்னேறி செல்கிறார்கள். பின்னடைவு என்பது அவர்களுக்கு அர்த்தமற்றது. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் உணர்வுகளுக்கு மிகவும் செறிவானவர்கள். அவர்கள் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் மிக ஆழமாக உணர்கிறார்கள். அவர்களின் நெஞ்சில் ஏற்படும் உணர்வு அலைகள் ஒரு கலைஞரின் ஓவியம் போல மையத்தில் அழகும் உணர்வும் சேர்ந்து உருவாகும்.
இவர்களின் ஆழமான உணர்வு மற்றவர்களை சிதற வைக்கும் விதம், ஆழ்ந்த உறவை உருவாக்கும் விதமாக இரண்டும் ஆகும். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஆன்மீகமாகவும் உயர்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் மனதில் உள்ள ஒவ்வொரு சிந்தனையும் செயலும் ஒரு வகையில் தெய்வீக அருளுடன் இணைந்து இருக்கும். சித்தாந்தம், தியானம், தனிமை ஆகியவற்றை அவர்கள் விரும்பி தழுகின்றனர். இதனால்தான் அவர்கள் ஒரு சாதாரண வாழ்க்கையை விட வித்தியாசமான பாதையை மேற்கொள்வார்கள். அவர்கள் சுற்றியுள்ளவர்களை கவரும் ஆளுமை கொண்டவர்கள். ஆனால் அது ஒரு செயற்கை கவர்ச்சி அல்ல, அது உள்ளரங்க ஈர்ப்பு. ஒருவரின் உள்ளம் நன்றாக புரிந்து கொள்ளும் விதமாக விருச்சிகம் ராசிக்காரர் நடக்கும் போதெல்லாம் அந்த ஆழமான கண்ணோட்டம் வெளிப்படும். அவர்கள் மனிதர்களை புரிந்து அவர்களின் மனநிலையில் நிறைய மாற்றங்களை உருவாக்க முடியும். விருச்சிகம் ராசிக்காரர் நேர்மையாகவும் தீர்மானமாகவும் இருக்கின்றனர். உலகம் அவர்களை ஏன் சோதிக்கும் என்பதை அவர்கள் அறிவார்கள். ஆனால் அதிலும் அவர்கள் அசைக்கப்பட மாட்டார்கள். சவால்கள் அவர்களுக்கு ஒரு விளையாட்டு மாதிரியே. தோல்வி எனப்படும் எதுவும் அவர்களை நிறுத்த முடியாது. இது அவர்களின் ஆளுமையின் மற்றொரு ஆழமான அம்சம். விருச்சிகம் ராசிக்காரர்கள் மனதில் பெரும் ஆழமான விருப்பங்களையும் ஆசைகளையும் வைத்திருப்பார்கள். சில நேரங்களில் அவர்கள் சிக்கலான மனநிலையை அனுபவிக்கிறார்கள். ஆனால் அது அவர்களுக்கான ஒரு சோதனை. அதை தாண்டும் போது அவர்கள் இன்னும் வலிமையானவர்கள், இன்னும் ஆழமானவர்கள் ஆகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் உறவுகளில் உண்மையான ஆழத்தை கொடுக்கிறார்கள். ஒரு நண்பனாக, உறவினராக, காதலனாக உறவு போகும்போது அவர்கள் முழுமையான அன்பையும் கவனத்தையும் பாதுகாப்பையும் தருகிறார்கள். இது மற்றவர்களுக்கு ஒரு ஆழமான அனுபவமாக அமைகிறது. மென்மை, தீவிரம், வலிமை, ஆழமான உணர்வு, தீர்மானம், ஆன்மீக ஆர்வம் ஆகிய அனைத்தும் விருச்சிகம் ராசிக்காரர்களின் ஆளுமையை பிரதிபலிக்கின்றன. அவர்களுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு கலைப்படைப்பின் ஒளியைப் போல். உலகம் அவர்களை பார்க்கும் போது அவர்கள் ஒருவரை பாதிக்கின்றன விதமான ஆழமான கவர்ச்சிகளையும் வலிமைகளையும் உணர்கிறது. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் தனித்தன்மை, ஆளுமை மற்றும் மனப்பான்மை அனைத்தும் உறுதியும் தீவிரமும் என மூன்றும் அடிப்படையான அம்சங்களில் ஒளிர்கிறது. அவர்கள் பிறந்த தேதி கிருக்கான ஆற்றல், கடுமையான உணர்வு மற்றும் தீர்மானம் ஆகியவற்றின் சேர்க்கை அவர்களை மற்ற ராசிக்காரர்களில் தனிச்சிறப்பாக விளங்குகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தில் மனதில் எடுத்தவுடன் அதை நிறைவேற்றும் வரை அசைய மாட்டார்கள். ஒரு பாசாங்கு, ஒரு கனவு, ஒரு இலக்கு எதுவும் அவர்களை தடுக்க முடியாது. உலகம் எதிர்க்கும் போது கூட அவர்கள் பின்வாங்க மாட்டார்கள். இதுவே அவர்களுடைய பெரும் குணமாகும். உதாரணமாக, ஒரு விருச்சிகம் ராசிக்காரர் தொழிலில் முன்னேற விரும்பினால் சில தடைகள் வந்தாலும் மனதில் திருப்தியுடன் அதனை எதிர்கொள்கிறார்கள். தோல்வியை அனுபவித்தால் கூட அதை கற்றுக்கொள்ளும் ஒரு வாய்ப்பாக கருதுவார். இதனால் அவர்கள் சாதனையில் எப்போதும் முன்னிலையில் நிற்கிறார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களின் மனதில் எதுவும் மிதமானது அல்ல. அவர்கள் உணர்வு, விருப்பம், நோக்கம் அனைத்தும் தீவிரமாக இருக்கும். ஒரு விருச்சிகம் நன்றி உள்ளவன் என்றால் அவருடைய அன்பு முழுமையானது, அங்கீகாரம் மிகுந்தது, ஆழமுடையது. ஒருவரை எதிர்பாராத தீமையால் பாதித்தால் அதற்கான எதிர்வினையும் தீவிரமாக இருக்கும்.
மேலும் இந்த தீவிரம் அவர்களை வெற்றிகரமாகவும் ஆழமானவர்களாகவும் மாற்றுகிறது. இது அவர்களை மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமும் அச்சமும் கலந்த மனிதர் போல காட்டுகிறது. அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஒரு வகையில் மனித உறவில் தெய்வம் போல. அவர்களுடைய மனதில் இருக்கும் ஆழமான ஞானம், தீர்மானம் மற்றும் உணர்வு சக்தி அவர்களை சாதாரண மனிதனின் எல்லைகளை கடந்தவர்களாக மாற்றுகிறது. அவர்களுடைய கடுமையான மனப்பான்மை, தியானத்திறன், ஆழமான உணர்வு ஆகியவை அவர்களுக்கு ஒரு தனித்துவ சக்தியை அளிக்கின்றன. இதன் மூலம் அவர்கள் சிக்கலான சூழ்நிலைகளிலும் சீரான தீர்மானத்துடன் செயல்படுகிறார்கள். குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் செயல்படும் விதம் பலருக்கே மாதிரியாக இருக்கும். அவர்கள் எப்போதும் உண்மையான நோக்கத்துடன் செயல்படுகிறார்கள். ஒவ்வொரு நடவடிக்கைகளும் ஒரு திட்டமிடப்பட்ட யுத்தம் போல. ஆனால் அவர்கள் இந்த தீவிர செயல்களையும் அமைதியாகவும் சுபகாரணமாகவும் நடப்பதில் கலந்துள்ளனர். மேலும் அவர்களின் உறவுகள் எப்போதும் ஆழமானவை. விருச்சிகம் ராசிக்காரர்கள் எவரோடும் நெருக்கமாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் முழுமையாக அன்பு, பாதுகாப்பு மற்றும் உண்மையை தருவார்கள். அவர்களுடன் நட்பு என்பது கற்றல், பாதுகாப்பு, ஆதரவு ஆகியவற்றின் சாத்தியமான மிகப்பெரிய அனுபவமாகவே இருக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிகம் ராசிக்காரர்கள் சவால்களை ரசித்து எதிர்கொள்கின்றனர். வாழ்க்கை எவ்வளவு கடுமையாக தடைகளை வைத்தாலும் அவர்கள் அதனை ஒரு வாய்ப்பாக கருதி செயல்படுவார்கள். இந்த தீவிர உறுதியும் தெய்வீக சக்தியும் இணைந்தால் அவர்கள் சாதனையில் எப்போதும் முன்னிலையில் நிற்கிறார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களின் உறுதியும் தீவிரமும் அவர்களுடைய மன அமைதியுடன் இணைந்திருப்பதால் அவர்கள் ஆழமான சிந்தனைக்கான இடத்தை உருவாக்குகிறார்கள். அவர்கள் நேர்மையாக நிதானமாக சிந்திக்கிறார்கள். அதனால் எந்த சூழ்நிலையும் அவர்களை பாதிக்க முடியாது. விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஒரு சூழலை சீராக கணிக்கிறார்கள். அவர்கள் தீர்மானமான மனப்பான்மையுடன் தீவிர உணர்வுடன் செயல்படுவதால் அவர்கள் சுற்றியுள்ளவர்கள் அவர்களை கண்டு மரியாதையாக உணர்கின்றனர். மேலும் இவ்வாறு விருச்சிகம் ராசிக்காரர்கள் உறுதி, தீவிரம் மற்றும் தெய்வீக சக்தியால் அவர்களுடைய வாழ்க்கையில் ஆழமான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றனர். அவர்கள் சாதனை, உறவு, சமூகத்தில் ஒரு விதமான தலைமைச் சிறப்பை காண்கின்றனர். மேலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளியூர் வெளிநாடு போகும் யோகம் உண்டாகும். புதிய வேலை கிடைக்கும். தள்ளி போய் கொண்டிருந்த விஷயங்கள் நடந்து முடியும். சாமர்த்தியமான விஷயங்களும் நடக்கும். விரயத்தில் சூரியன், செவ்வாய், புதன் இருப்பதால் சிலருக்கு கால் பாதம் மறைமுகமான பகுதிகளில் இருக்கும் பிரச்சனைகள் சரியாகும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். விரயங்கள் ஏற்படும் காலகட்டமாகவே இருந்தாலும் சுப விரயமாக இருக்கும். விரயத்தில் கவனம் தேவை. மனதிலிருந்த பாரங்கள் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்திலிருந்த பதட்டம் நீங்கும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். தொழில் ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த பாதிப்புகளில் நிவர்த்தி ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். அசையும் அசையா பொருள் சேர்க்கை உண்டாகும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய யோகங்கள் ஏற்படும்.
உறவுகளால் ஏற்றம் ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். சுப காரியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். கடன்களை அடைக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். வண்டி வாகனங்களை வாங்க அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ரகசியமாக ஒரு காரியத்தை செய்யும் போது ஜெயிப்பீர்கள். திடீர் பணவரவு உண்டாகும். நிறைய சங்கடங்களிலிருந்து வெளியில் வருவீர்கள். ஏற்றங்கள் உண்டாகும் காலகட்டமாகவே இருக்கும். நிறைய பயணங்கள் செய்யும் மாதமாகவே இருக்கும். உச்சிஷ்ட மகா கணபதி வழிபாடு மேன்மைகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் முக்கியமாக அதிசாரம் என்றால் முன்னோக்கி மிக வேகமாக நகர்வது என்ற பொருள். குறிப்பாக கிரகங்களுக்கு மூன்று விதமான பயணங்கள் உண்டு. அது பூமியிலிருந்து நாம் பார்க்கும் பார்வையை பொறுத்தது. கிரகங்கள் சீரான வேகத்தில் அவரது நேர்கோட்டில் நகர்ந்து கொண்டு இருப்பார்கள். பூமியிலிருந்து ஒரு கிரகம் எப்படி நகர்ந்து கொண்டிருப்பது என்பதை வைத்துதான் தற்பொழுது கிரகங்களின் நகர்வை பற்றி சிறிதாக சொல்கிறேன். குரு தற்பொழுது மிதுன ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது சீரான பயணம். ஆனால் அந்த குருவே சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவில் வரும்போது பின்னோக்கி பயணிப்பது போல் தெரியும். அதை நாம் வக்கிரம் என்று கூறுகிறோம். இதே போலதான் குரு மிக வேகமாக முன்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில் தென்படும் குரு பகவான் வருகின்ற அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு செல்வது போல தெரிய போகிறது. உண்மையிலேயே அவர் கடகராசியில் தான் பிரவேசிக்கப் போகிறார். இப்படி உச்சம் என்ற நிலைக்கு குரு பகவான் போகும்போது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பார் என்று தெரியுமா? அன்பார்ந்த விருச்சிக ராசிக்காரர்களே, குரு எட்டில் மறைந்து விட்டார் என்று பலவிதமான சங்கடங்களில் உங்களை கட்டி போட்டது போல உணர்ந்திருப்பீர்கள் சிலர். இன்னும் பலர் அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கிறார் என்று சொல்லி சிறப்பாக வாழ்க்கையை நகர்த்து கொண்டிருப்பீர்கள். எப்படி இருந்தாலும் குரு அதிசாரமாக கடகராசிக்குள் நுழைகிறார். உங்களுக்கு ஒன்பதாம் பாகம் என்ன ஒரு அற்புதமான இடம் பாருங்கள். ஒரு மனிதருக்கு என்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் செய்து கொடுப்பவர் தந்தை. இப்படியான ஸ்தானம் பெற்ற இடம் பாவகம் ஒன்பது. வாழ்க்கையில் என்ன பெரிய தேவை இருந்தாலும் குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமரும் போது அந்த தேவையை பூர்த்தியாக்க முயற்சி செய்வார். எப்படி என்றால், ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் படித்து நான்கு பேர் முன்னதாக நல்ல இடத்திற்கு வர வேண்டும் என்று நினைத்தால் அது தற்பொழுது நடைபெறும். அதே பிள்ளை படித்து முடித்துவிட்டு நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் தற்போது அது நடைபெறும். அதே பிள்ளை திருமணத்திற்காக காத்திருந்தார் வர வேண்டும் என்றாலும் அது தற்போது நடைபெறும். மொத்தமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இது இருக்கிறது. நீண்ட மாதங்கள் ஆகிவிட்டாலும் குடும்பத்தோடு நேரம் செலவிட முடியவில்லை, வெளியில் சென்று வர முடியவில்லை என்று நினைப்பவர்களுக்கு கூட தற்பொழுது இந்த அதிசார குரு பெயர்ச்சி நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அது மட்டுமில்லாமல் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். எடுத்த காரியங்களில் நன்மைகள் ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. வசந்தங்கள் ஏற்படும் அமைப்புகள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் வயிறு, இரத்த அழுத்தம் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளின் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. ஆசீர்வாதம் பெறக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்கும். சரி, உங்கள் ராசிக்கான அடுத்த மாத அதிர்ஷ்ட பலனை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நல்லதே உங்களை தேடி வரும்.